அந்த மல்லாட்டை பூரா வாங்கி போய் நடு வீட்டில் ஆற வச்சிருந்தேன்.
ஆண்டு போய் ஆஹா ஆ ஹாய் நடு வீட்டில் கொட்டி காய வைக்கணும்னு சொல்லு, ஆற வைக்கல.
ஆற வச்ச உடனே நடு வீட்டில் ஆற வச்சிருந்தேங்க, காய வச்சிருந்தேன். எப்பா செவுத்து மேலே ஒரு பூனை ஒன்று கிடக்குது.
ஆ ஓ கெட்டா பூனை.
ஆ இல்லை பொட்டா பூனை.
ஆஹா என்ன போ சவுத்து மலை.
செவுத்து மேலே ஒரு பூனை ஒன்று கிடக்குது. செவுத்து வெடிப்பில் ஒரு எலி ஒன்று கிடக்குது.
ஆ அப்படியே கெட்டா எலி.
ஆ இந்த எலி உடையாந்து ஒரு மல்லாட்டை தூக்கிட்டு அந்த பூனையை பார்த்துட்டு என்னன்னு பாடுது.
ஆ ஆ தூக்கிட்டு பூனையை பார்த்துட்டு என்னன்னு
ஐயா கொண்டாங்க அண்ணன் போட்டுக்குன்னு கொஞ்சம் கிட்ட பார்க்க பாடுபாட்டு தின்ன கூடாதாம். ஏன் போட மாட்டான் பாடுபாட்டு தின்ன கூடாதாம்.
கொண்டங்கண்ட போட்டுக்கிட்டு கொண்டங்கண்ட போட்டுக்கிட்டு குத்திக்கிட்டு பாக்குறீங்க, பாடுபட்ட தின்ன கூடாதா? என் பூனை மச்சான் பாடுபட்ட தின்ன கூடா.
கோட்டா ஒன்று போட்டுக்கின்னு கொஞ்சம் கிட்ட பார்க்குறீங்க பாடுபாட்டு தின்னக்கூடாதா அப்படின்னு இந்த எலி பேசுது.
போட்டுக்கிட்டு பாக்குறியே தின்னக்கூடாதா? ஓ எலி பாட்டு பாடுது.
ஓ எலி வந்து பூனைய பாக்குது பேசுது.
ஆ இன்னும் அதான் பூனை இருந்தா கூட எப்பா நம்மளை பார்த்து பயந்து வரக்கூடிய ஜீவன் இந்த எலி நம்மளை பார்த்து ஜீவன் அலட்சியமா பேசுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனை நானும் பாருங்க.
ஆ ஆ ஆ எலி ஆ ஆ ஆ பூனை என்னன்னு பாரு.
ஐயா கண்ணு ரெண்டு தெரியவில்லை, காது ரெண்டு கேட்கவில்லை,
கண்ணு ரெண்டும் தெரியவில்லை, காது ரெண்டும் கேட்கவில்லை,
கண்ணு ரெண்டு தெரியவில்லை, காது ரெண்டும் கேட்கவில்லை.
எனக்கு கண்ணு ரெண்டும் தெரியவில்லை, காது ரெண்டும் கேட்கவில்லை.
ஏன் கிட்ட வந்து சொல்ல கூடாதாம். ஏன் எலி மச்சான் கிட்ட வந்து சொல்ல கூ உனக்கு கண்ணு ரெண்டு தெரியல, காது ரெண்டு கேட்கல, ஏன் கிட்ட வந்து சொல்லக்கூடாதா அப்படின்னு பூனை பாடுது.
ஆ தெரியல, கேட்கல, சொல்லக்கூடாதா? பூனை பூனை பாடுது.
அந்த எலி நான் சொல்லுது, ஐயா கிட்ட வந்து சொல்லிடுவேன்,
அது என்னன்னு சொல்லு.
கிட்ட வந்து சொல்லிடுமே,
எட்டு நீயும் பிடிச்சு கொள்வா,
எத்தனையும் முடிச்சு கொள்வான்.
எட்டனு பேசி கொள்ளலாம். என் பூனை மச்சான் எட்டனு பேசி குங்குமாவை
உப்பு மாவையே கிண்டி வையடி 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 உப்பு மாவை கிண்டி வையடி.
ஒரு அவைய பாட்டு ஒரு படி உப்ப பாட்டு
அரை படி ரவை போட்டு ஒரு படி உப்பு போட்டா யாரா சாப்பிட்றது? அரை படி ரவையை போட்டு ஒரு படி உப்பு போட்டா எப்படி சாப்பிடுறது?
அரைபடி ரவை போட்டு ஒரு படி உப்பு போட்டு யாரை சாப்பிடுறது?
ஆ யார் சாப்பிடுறது?
யார் சாப்பிடுறது? யார் சாப்பிடுறது? யாரா சாப்பிடுறது?
ஆறுதம் கட்டினாருக்குள்ள என்ன சொல்ல?
என்ன வா வா ஓ ஓவியமா இன்னைக்கு அரிசி வாங்கி போ.
ஆ என்ன அடிச்சில்ல அடிச்சில்ல?
என்ன என்ன என் பாட்டிக்கு மஞ்சள் தண்ணி,
ஆ உன் பாட்டிக்கு மஞ்சள் தண்ணியா? பாட்டி கடை மஞ்சள் தண்ணியா? பாட்டிக்கா மஞ்சள் தண்ணியா?
என் பொண்ணுக்கு மஞ்சள் தண்ணி.
ஆ
ஆட்டோ அடிப்பா படுத்து தூங்கிட்டு இருந்தேன்.
தூங்கிட்ட.
ஆமாம், தேராறு ஏராளமான கூட்டம்.
ஆ ஆ ஏராளமான கூட்டம்.
இது என்ன கூட்டம் இது?
சாரு சாரியா வருஷ வருஷா சாரு சாரியா வருஷ வருஷா வராங்க
ஏராளமான கூட்டம் வந்து.
ஏராளமான
ஆமாம் சார் சரியா.
கூட்டம்.
ஏராளமான கூட்டம்னா ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்களா?
ஓ, அதுக்கு மேலே அதுக்கு மேலே அதுக்கு மேலே அதுக்கு மேலே அஞ்சே பேர் வந்துக்கிறாங்க.
ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்களா? இல்ல மூணாயிரம் பேர் இருப்பாங்களா? இல்ல நாலாயிரம் பேர், ஒரு ஐயாயிரம். எத்தனை பேர் தாண்டா இருந்தாங்க? வரேங்கண்ணா.
அஞ்சு அஞ்சு பேர் அஞ்சு பேர் ஏராளமான கூட்டம் கம்மி.
வந்த உடனே அரிசி கீசிட்டியா?
ஆ ஆ ஆ
வந்த உடனே என் ஆட்டோ ஆட்டி வந்து படுத்து இருந்தேன். என் பொண்டாடி பார்த்தா என் பொண்டாடி பார்த்தா மாமா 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 மாமா, ஏ ஏறா தேரா கூட்டம் வந்துக்குது, உன் கையில் காசு இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னா, ஏ இங்கே வா, ஆறு படி ரவையை போடு, ஒரு படி உப்பை போடு,
தூங்கிட்ட. ஆ ஆ ஆ மாமா ஆ ஏமா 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 நீ கூட்டமான வந்து இது காசு கிடையாது. ஆ ஆ ஆ அரைப்படி ரவையை போடு, உப்பை போடு. ஒரு படி உப்பை போட்டால் யாரும் சாப்பிட முடியுமா?
சாப்பிட்டா சாப்பிட சாப்பிட போகிறோம் நம்ம இருக்கிறாங்க.
சாப்பிடக்கூடாதுக்கு தான் நீ சொல்ற. ஆ
ஆமாம், அரை படி ரவையை போட்டு ஒரு படி உப்பா போட்டு
அரைமணி ரவையை போட்டு ஒரு மணி
வந்த ஆயமா வராங்களா போறாங்களா
என்னை பெத்த அம்மா வீடிருந்த விளக்கு இருந்தோ வெளிச்சமில்லை.
அம்மா வெளிச்சமில்லை,
எங்கம்மா வெளிச்சமில்லை.
ஆறாது.
அம்மா வெளிச்சமில்லை,
வேதனைய தீர்ப்பதற்கு எங்கள அம்மா இல்லை.
வீடிருந்தும் விளக்கிருந்தும் வெளிச்சமில்லை,
எங்கம்மா வெளிச்சமில்லை.
அம்மா வெளிச்சமில்லை, வேதனைய தீர்ப்பதற்கு யாரும் இல்லை, அம்மா யாரும் இல்லை,
என்னை பெத்த அம்மா புத்தமலம்மா வீடு இருந்த விளக்கு இருந்தோ வெளிச்சமில்லை.
அம்மா வெளிச்சமில்லை,
அம்மம்மா வெளிச்சமில்லை. வேதனைய தீர்ப்பதற்கு எங்கள அம்மா இல்லை.
வீடிருந்தும் விளக்கிருந்தும் வெளிச்சம்.
இல்லையே
எங்கம்மா வெளிச்சமில்லை.
அம்மா வெளிச்சமில்லை, வேதனைய தீர்த்து வைக்க யாரும் இல்லை அம்மா, யாரும் இல்லை.
அம்மா புவி இருந்த பொட்டி இருந்த புன்னகை இல்லை.
அம்மா புன்னகை இல்லையே,
எங்கம்மா புன்னகை இல்லை.
எங்கம்மா புன்னகை இல்லை.
முட்டி வைத்த கோட்டைக்குள்ளே அம்மா இல்லை.
வீடிருந்தும் விளக்கிருந்தும் வெளிச்சமில்லை
என்னை பெத்த அம்மா
அம்மா வெளிச்சமில்லையே. எங்கள் வேதனைய தீர்த்து வைக்க யாரும் இல்லை அம்மா, யாரும் இல்லை.
கடலில விட்ட கப்ப கவிழ்ந்தாதம்மா.
அம்மா கவிந்ததம்மா,
எங்கம்மா கவிழ்ந்ததம்மா.
எங்கம்மா கவிந்ததம்மா,
கருத்துள்ள அம்மா கதை முடிந்ததம்மா.
கடலில விட்ட கப்பல் கவிந்ததம்மா, அம்மா கவிந்ததம்மா. கருத்துள்ள அம்மா கதை முடிந்ததம்மா, முடிந்ததம்மா.
அம்மா கடலில விட்ட கப்பல் கவிழ்ந்ததம்மா.
கவிந்ததம்மா,
என்னை பெத்த அம்மா எங்கம்மா கவிழ்ந்ததம்மா.
அம்மா கவிந்ததம்மா.
கருத்துள்ள அம்மா கதை முடிந்ததம்மா.
கடலில விட்ட கப்பல் கவிந்ததம்மா,
என்னை பெத்த அம்மா
அம்மா கவிந்ததம்மா. கருத்துள்ள கருத்துள்ள அம்மா கதை முடிந்ததம்மா, அம்மா முடிந்ததம்மா.
என்னை பெத்த அம்மா எம்மனுக்கு சந்தேகம் உள்ளரம்பு நீ பெத்த பொண்ண நாங்க செவர படி ரோஜா. எங்களை செவர வச்சு பார்க்காத. இந்த சதுக நட்டலையும் எங்களை சித்த வச்சு அம்மாடிக்கு பாக்குறீங்க. அம்மாடிக்கு மல்லிக்கு வரம்பு என்னை பெத்த அம்மா அன்னைக்கு மலரும் பணி ரோஜா.
அன்னைக்கு நாங்க மலர்ந்து வரும் வேலையில எங்களை மலர வச்சு பார்க்காதோ, அன்னைக்கு மக்க வச்சு பாக்குறீங்க. எமனுக்கு பாலாளர் போகும் என்ன பெத்த அம்மா அன்னைக்கு பாம்பு உள்ள வெட்டையாடும். அன்னைக்கு பார்த்து குணத்து இடம் என்ன பெத்த அம்மா அன்னைக்கு பல நல்ல வாழ்வா செய்ய படுக்கு அம்மா அன்னைக்கு கண்ணீராச்சும். அம்மனுக்கு இல்லையாளார் போகும் அம்மா நீலி முல்ல என்ன பெத்த அம்மனுக்கு வேட்டையாடும். அன்னைக்கு நினைச்சு குடத்து இடம் எங்களுக்கு நிலை எல்லாம் வாழ்வாச்சு. என்னை பெத்த அம்மா அன்னைக்கு நித்திரையில கண்ணீராச்சு. எம்மனுக்கு சம்பு இருக்குதடா, அடி பெத்த மக்க நாங்க சாஞ்ச குளத்துக்குள்ள. எம்மனுக்கு சம்பு வர வரம்மா, அடி பெத்த மக்க நாங்க சாஞ்ச பொண்ணாம்பளமா. அம்மனுக்கு கோரை இருக்குதாடா, என்ன பெத்த அம்மா அழகு குதிச்ச குளத்துக்குள்ள. அடிக்கு கோர வர வரமா குதிச்ச பொண்ணு அம்மனுக்கு அம்பளமா. அம்மனுக்கு தெக்கால வீதியிலேயோ என்னை பெத்த அம்மாளுக்கு தேட வந்து வித்தாலோ. என்ன தேர்ந்த வீடு இருந்தா எனக்கு தேட வேலை மதிப்பா. நீ பெத்த பொண்ண எனக்கு திகட்டாத தின்னுன்பா. ஆ அன்னைக்கு தேடுதாய் விடலாதே அத தேடகர சட்டிக்கிட்டோ அன்னைக்கு தேம்பி விட்ட கண்ணீரு அன்னைக்கு தேட விட்டோம் அம்மையா மகத்தோ. ஆ அன்னைக்கு வடக்கால வீதியிலையோ என்னை பெத்தம்மா அன்னைக்கு வளைய வந்து வித்தாலும் ஆ என்ன வளர்ந்து தாய் வீடு இருந்தா அன்னைக்கு வளைக்காதே என் பொண்ணுக்கு போடுன்பா.
அப்போ இருந்தா வாசனை.
என்ன வளர்ந்து தாய் வீடு இல்லாதோ அந்த வளையக்கார சட்டிக்கிட்டு அன்னைக்கு வாரி விட்ட கண்ணீரோ அன்னைக்கு வாட விட்ட மயமகத்தோ.
அது இருடா, பத்து மணிக்கு கம்முன்னு பொறுமையாரு, நான் சொல்லிட்டு வரேன். ஐயோ, நான் சொல்லிட்டு கூட்டு வரணும் பொறுமை.
அன்னைக்கு சாமி மடிப்பாளவோ அன்னைக்கு சாந்தரக்கோ அம்மனுக்கு மாம்பழவோ. எங்க அம்மா சமையல இருக்கிறாங்க. அன்னைக்கு சமையலையும் போய் பார்த்தேன். நீ பெத்த பொண்ணு எனக்கு சந்து வை நின்னுதான்.
மாமா மணி சீதா,
ஆழ்கடல ஒரு மாளிகை அண்ணா அந்த மாதிரி கதை ஏ கதை விட கடை
மாமா மணி சீதா, மலர் குடித்து
போச்சு. அப்புறம்
இல்லை, ஏன்டா அந்த சாவா இருக்கிற?
சிரிக்காது.
சரி வாங்க ஐயா, சொன்னதா வணக்கம்.
நீ மட்டும் சிரிக்காது, சிரிச்சிட்டே அப்படியா சிரிக்காத.
ஏன் என்னடா
யார் குடிக்கிட்டான்? ஆமா,
என்னடா என்னடா நினைச்சிருக்கிற நீ? என்னதான் நினைச்சு என்னதான் மனசு நினைச்சுங்கிற? என்னதான் நினைச்சிருக்கிற நீ?
ஒன்று தானே வச்சுருக்கிறான். என்ன பண்ற? ஒன்னா தானே கரெக்டாக மாட்டுக்கிறாயோ.
சரி வாங்க ஐயா, சொன்னதா வணக்கம்.
நல்லா இரு.
உன் கறி என்னதான் கறியோ தெரியலடா டேய்.
எதற்காக ஒரு இரவு கூத்து?
ஆ
எதுக்குடா கூத்து?
உன் கறி என்னதான் கறியோ?
நம்ம கறி பன்னி கறி
ஓடுங்கண்ணா. எவ்வளோ கிலோ போகுது இப்ப?
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஏய் நானூறுவாடா.
எதுக்குடா கூத்து? என்னடா அவன்கிட்ட அவன்கிட்ட மாட்டேங்க.
எதுக்கு வச்சுக்கிறேன்னு கேட்குறியா?
ஐயா சொல்லு பட்டுன்னு.
எதுக்கு எதை குத்து வச்சான்னு கேட்குறேன்.
ஆ தெரியாதையா வந்தேன்?
தெரியவில்லை, தெரியவில்லை.
யா ஆ யார் உங்க அம்மாவா?
அம்மா
அம்மா ஆராயி,
முத்தம்மா இறந்ததை
ஆ
அம்மா ஆற, அம்மா ஆராய் இறந்துட்டு மின்னிட்டு.
முன்னிட்டு கொடிக்கார கஷ்டமா விட்டு.
அம்மா முன்னூறு சுமதி உத்தனைக்கு பத்தெடுத்து பல நூறு தவ கடந்து பக்குவமா எடுத்து அம்மா மாரலையும் எங்க அம்மா தோடலையும் நானவர் எங்க ஏழை கட்டி எம்மா காட்டலையும் எங்க அம்மா வெட்டலையும் நித்திய எடுத்த தொட்டி எனக்காக தியாகம் செய்தது யாரு?
ஆஹா
நீதான சொல்லி தெரியடம்மா. ஓ அம்மாவி கோடி சன உனக்கு ஈடாகுமா? தொப்பல் கொடி சொந்தம் தந்தி தொட்டில் கட்டி ஆராட்டி மொத மொத மொத்தமிட்டு மூச்சு கத்த பங்கு போட்டு எம்மா மரளையும் எங்கம்மா தோழலையும் நானவரங்க ஏழை கட்டி எம்மா கட்டிலையும் எங்கம்மா மெட்டிலையும் நெத்தி வெள்ளத்தஞ்சொட்டி எனக்காக தியாகம் செய்தது யாரு? நீதான சொல்லி தெரியடம்மா. ஓ அம்மாவி கோடி சாமி உனக்கு ஈடாகுமா? ஏன்னா
ஆ
மரதை மாமேதை மாரிமுத்தம்மார்கள் நான்காம் பதவி வைகுந்த பதவி முத்தி மச்சாடி வேண்டும் என்று ஒரு இரவு மோட்ச விளக்கு கூத்து.
ஆமா ஆ ஆமா ஆமா ஆமாம்மா.
நாளைக்கு ஒரு தலைக்கு நூறு ரூபாய் தரேன், வந்து உக்கார யாருன்னா உட்காருவாங்களா?
அது யாரும் உட்காருவாங்க?
யாரும் உட்கார மாட்டாங்க.
உட்கார முடியாது.
யாரா இருக்கு கூத்து அமையுமோ அவங்களுக்கு தான் கூத்து அமையுமா.
ஆமா ஆமாம்மா.
இந்த கூத்து பேரு என்ன?
ம் ஆஹா ம் அந்த அம்மாவுக்கு
மோட்ச விளக்கு கூத்து. எப்படி? என்னடா உனக்கு
எனக்கு மோட்சம் கிடைக்காது.
அப்படி என்ன அட்டக்கு முன்னாடி இருக்க முடியானே என்ன ஒரு புண்ணிய சாஸ்திரம் இது?
ஆ ஆ ஆ வேண்டாம்.
வேட்டவலம்மா என்னடா ஊருது?
அம்மா, என்ன ஊர் இது?
என்னது? அரணாநல்லூர்.
அடை.